ஆடி மாதம் முழுவதும் கிராமப்புறத்தில் காவல் தெய்வமாக விளங்கும் கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களும் நடைபெறும். மேலும் சிவனின் சக்தியை விட பார்வதியின் சக்தி அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு அம்மன் கோவில்களில் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் திருவிழா நடக்கிறது. குத்துவிளக்கு பூஜை வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை வழிபட்டால் வீட்டில் செல்வம் சேரும். பூ ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் கோவிலில் எலுமிச்சம் பழ விளக்கு ஏற்றினால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சகல நலன்களையும் நீங்காத செல்வத்தை பெறலாம் என்பது ஐதீகம். பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் வைத்து வணங்கி லலிதா சகஸ்ர நாமம் சொல்லி அம்மனை மனம் உருகி வழிபட்டால் திருமண தடைகள் விலகி சுபம் உண்டாகும், குடும்பத்தில் அமைதி ஏற்படும், திருஷ்டிகள் விலகிவிடும்.